ஆமா.
நாலு வருஷத்துக்கு முன்னால.
ஆ
அப்ப அந்த பல்லு வலியை குணமாக்கியா, பல்ல புடுங்கிட்டோம்னா சொல்லு போகும்.
ஆ சரி
ஊர்ல பாருங்க, இன்னும் என்னைய சின்ன பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி. அத்தாடி சின்ன பிள்ளை.
ஏன் நெளிப்பு நடக்கியா தூக்கி போறது வாசிக்கியான்னு தெரியல, இல்ல கூட பிறந்த வயங்களை நம்பவும் முடியல. இந்த மாதிரி
ம்
பல்லு வலிக்கு பல்லு வலி தாங்க முடியல குணமாக்கியான்னு ஒரு நாள் இங்க வந்திருந்தேன் நாலு வருஷத்துக்கு முன்னால.
ஆ சரி. ஆமா.
அப்பதான் நான் படுத்திருக்கும் போது அந்த பல்லு வலி அன்னைக்கு மறைஞ்ச பல்லு வலி இதுவரைக்கும் இல்லை.
ஆ
ஆனா அதே பல்லு வலி எனக்கு வந்தது அந்த நேரம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா பல்லு வலி ஞானம் ஒன்னையும் ஞானம்.
சரி. ஆ
அப்பதான் நினைச்சேன், பல்லு வலி வந்தா தாவளையாக்குன்னு சொல்லி முனீஸ்வரன் கோயில கும்பிட்டோம், அந்த ஆளுதான் இங்க வந்திருக்காரு.
ம் வந்துட்டாரு.
அதுக்கப்புறம் தான் சத்தியமா சொல்றேன், நம்ம கூராங்கோட்டை முனிதான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கு.
ஆ ஆ.